ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் S T astro TV வாழ்வில் வளர்ச்சி. எஸ்டி அஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஸ்ரீராமஜெயம். சேந்தனை கந்தனை செங்கோட்டு விற்பனை செஞ்சுடர்வில் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார் மயில் வாகனனை சாம் துணை போதும் மறவாதவர் குறித்த அறிவிலேயே. போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய ஸ்டார் திருச்செங்கோடு ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையினுடைய நிறுவனர் மரியாதை மரியாதைக்குரிய ராஜா சங்கர் அவர்களே, இன்றைய தினம் இந்த சபையை அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஜோதிட சான்றோர்களே, இந்த சபையிலே வீற்றிருந்து மிக அருமையாக இந்த சபையை வழிநடத்தி செல்லு சென்று கொண்டிருக்கக்கூடிய ஆன்றோர்களே, சான்றோர்களே, அடியேன் இப்பொழுது புஷ்கர நவாம்சத்தினுடைய புதுமையான செய்திகள்னு தலைப்பு கொடுத்துருக்கேன். புதுமையெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். தெரிஞ்ச விஷயத்தை மீண்டும் நினைவு கொள்வதற்கான ஒரு சந்தர்ப்பமாக இதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். புஷ்கர நவாம்சம்ங்கிறது புஷ்கரம் என்று சொன்னாலே புனிதம் என்று பொருள். அதனால்தான் திருப்பதியிலே இருக்கக்கூடிய அந்த திருக்குளத்திற்கு புஷ்கரணி என்று பெயர். ஆகையினாலே இந்த புஷ்கர நவாம்சம் என்பது ஜோதிடத்திலே மிகச் சிறப்பான ஒரு பங்களிப்பை செய்து கொண்டிருக்கிறது என்ற காரணத்தினால் இந்த புஷ்கர நவாம்சத்தை பற்றி இரண்டு செய்திகள் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். மேஷ மண்டலம், சிம்ம மண்டலம், தனுசு மண்டலம், இந்த மூணு மண்டலம் தான். இந்த மேஷ மண்டலத்தில் அஸ்வினி தொடங்கி ஆயில்ய முடிய உள்ள ஒன்பது நட்சத்திரங்கள். சிம்ம மண்டலத்திலே மகம் தொடங்கி கேட்டை முடிய உள்ள ஒன்பது நட்சத்திரங்கள். தனுசு மண்டலத்திலே மூலம் தொடங்கி ரேவதி முடிய உள்ள ஒன்பது நட்சத்திரங்கள். எல்லாம் கணிதம் தானே. இந்த ஒன்பது நட்சத்திரங்கள் என்று சொன்ன உடனே ஒரு நட்சத்திரத்துக்கு நான்கு பாதங்கள் அப்படி என்று சொன்னால் ஒவ்வொரு மண்டலத்திலேயும் ஒன்பது நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த ஒன்பது நட்சத்திரங்களுடைய நான்கு பாதங்கள் வீதம் முப்பத்தி ஆறு பாதங்களை ஒவ்வொரு மண்டலமும் கொண்டு விளங்குகின்றது. அப்ப மேஷ மண்டலத்துக்கு முப்பத்தாறு பாதங்கள், சிம்ம மண்டலத்துக்கு முப்பத்தாறு பாதங்கள், தனுசு மண்டலத்துக்கு முப்பத்தி ஆறு பாதங்கள், ஒட்டுமொத்தமாக நூற்றி எட்டு பாதங்கள்.
ஆச்சுங்களா? இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னு கேட்டீங்கன்னா வேகமாக சொல்லணும். அதாவது மேஷம் என்று சொல்கிறோம். முதல்ல மேஷ மண்டலத்தை மட்டும் சொல்கிறேன். மேஷ மண்டலத்தில் இருக்கக்கூடிய புஷ்கர நவாம்சத்தினுடைய கிரகங்களையும் பாதங்களையும் சொல்ல போகிறேன். முதல்ல மேஷ மண்டலத்தில் அஸ்வினிங்கிற நட்சத்திரம் இருக்கு. அந்த அஸ்வினிங்கிற நட்சத்திரத்தினுடைய பாதங்கள் புஷ்கர நவாம்சத்திலே இடம்பெறுவதில்லை. அடுத்து இரண்டாவது பரணி என்று ஒரு நட்சத்திரம். அந்த பரணிக்கு நான்கு பாதங்கள் இருக்கு. அந்த பரணியினுடைய நட்சத்திரத்தினுடைய மூன்றாவது பாதம் புஷ்கர நவாம்சத்தை கொடுக்கக்கூடியது. இப்ப பரணி நட்சத்திரத்தினுடைய மூன்றாவது பாதம் புஷ்கர நவாம்சத்தை கொடுக்கக்கூடியது என்று சொன்னால் அது நவாம்சத்திலே எங்கு இடம்பெறும் என்பதை உடனடியாக நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அது நவாம்சத்திலே துலாத்திலே இடம்பெறும். அப்ப பரணி மூணு. அடுத்தது சூரியனுடைய நட்சத்திரமான கிருத்திகை ஒன்னாம் பாதம். அந்த கிருத்திகை ஒன்னாம் பாதம் என்று சொன்ன உடனே நாம் நவாம்சத்திலே அது எங்கு இடம்பெறும் என்பதை கவனிக்க வேண்டும். அந்த நவாம்சத்திலே எங்கு இடம்பெறும் என்று சொன்னால் தனுசிலே இடம்பெறும், குருவினுடைய வீடு. இன்னொன்று முக்கியமாக சொல்லிடுறேன், இந்த நவாம்சத்திலே குருவினுடைய வீடு, சுக்கிரனுடைய வீடு, கடக வீடு, கன்னி வீடு. இந்த மனசுக்குள்ள நிறுத்தணுங்கிறதுக்காக இப்படி சொல்ல வேண்டியதாக இருக்கு. நவாம்சத்திலே குருவினுடைய வீடு தனுசு மீனம், அதே நேரத்தில் சுக்கிரனுடைய வீடு ரிஷபம் சுக்கரம், சுக்கர் ரிஷபம் துலாம், அதே நேரத்தில் கடகம் சந்திரனுடைய வீடு, அதே நேரத்தில் கன்னி புதனுடைய வீடு மிதுனத்தில் இருக்கு. ஆனால் இங்கே புஷ்கர நவாம்சத்திலே கன்னி மட்டுமே இடம்பெறும். இயற்கை அது நீங்கள் சொன்னால் தான் நல்லாயிருக்கும். இன்னொன்று, வந்த உடனே உங்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கலாம்னு நினச்சேன். கூட்டம் நல்லா நிறைவாக எல்லாம் கேட்டுட்டீங்க. எனக்கு இப்போ தூக்கம் வர்ற மாதிரி இருக்கு. ஒரு தடவை கை தட்டினீங்கன்னா என் தூக்கம் கலையும். ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்து இப்போ நம்ம ரிஷபத்துக்கு வரோம். இந்த மேஷத்தினுடைய மூணு நட்சத்திரத்தையும் சொல்லி முடிச்சிருக்கேன். கிருத்திக்கு சொன்னங்க ஒன்னாம் பாதம்னு சொல்லிட்டு தனுசுல இடம் பெறும் நவாம்சம்னு சொல்லிட்டேன். ஊன்றி கவனிக்கணும். அடுத்தபடியா ரிஷபத்துக்கு வரோம். நான் இப்போ மேஷ மண்டலத்தில் மட்டும் சொன்னாலே அப்புறம் பின்னால் வந்து சிம்ம மண்டலம் தனுசு மண்டலம் ஆட்டோமேட்டிக்காக நீங்களே தெரிஞ்சுடுவீங்க. அதுக்காக சொல்கிறேன். இப்போ வந்து ரிஷபத்தில் கிருத்திகை நாலாம் பாதம், நல்லா எழுதி வச்சுங்க தயவு செய்து. ரிஷபத்தில் கிருத்திகை நாலாம் பாதம். அப்போ கிருத்திகை நாலாம் பாதம்னா நமக்கு நவாம்சத்தில் எங்கே வரணும்? மீனத்துக்கு வேணும் இல்லையா? அதே நேரத்தில் இப்போ நான் சொல்லக்கூடியதெல்லாம் புஷ்கர நவாம்ச நட்சத்திர பாதங்கள். ரோகிணி ரெண்டாம் பாதம். ரோகிணி ரெண்டாம் பாதம் என்று சொன்னால் சந்திரனுடைய சுக்கிரனுடைய ரிஷபத்திலே நவாம்சத்திலே இடம்பெறும் இல்லைங்களா? ஆனால் குறிச்சுக்கங்க அதை. இப்போ ரிஷபத்தை சொல்லியாச்சு. கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷங்க நட்சத்திரம் இருக்குல்ல, அந்த மிருகசீரிஷனுடைய நட்சத்திரங்கள் புஷ்கர நவாம்சத்திலே இடம்பெறாது. கவனத்துக்கு கொண்டு வரணும், அதுக்காக சொல்றேன். அடுத்தது இப்போ எங்கே போனோம்? எப்படிங்க சொல்லுங்க? மிதுனம். நினைவுபடுத்துங்க தயவு செய்து. மிதுனத்துக்கு போகிறோம். மிதுனத்துக்கு போகும்போது முதல் நட்சத்திரமான மிருகசீரிஷம் இல்லையா, அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அது புருஷ நாமத்தில் இடம்பெறாது. அடுத்து திருவாதிரை நட்சத்திரம். இந்த திருவாதிரை நட்சத்திரம் நான்காம் பாதம் புருஷ நாமத்தில் இடம்பெறும். அப்ப திருவாதிரை நட்சத்திரம் நான்காம் பாதம்னா புஷ்கர நாமத்தில்னா உங்களுக்கு மீனத்தில் வந்துடும் நவாம்சத்தில், ஆச்சுங்களா? அடுத்தது குருவினுடைய நட்சத்திரமான புனர்பூசம் ரெண்டாம் பாதம். புனர்பூசம் ரெண்டாம் பாதம். அந்த புனர்பூசம் ரெண்டாம் பாதம்ங்கிறது ரிஷபத்துக்கு வந்துடும் நவாம்சத்தில். குறிச்சுங்க. இப்போ நம்ம மிதுனத்தை பூர்த்தி பண்ணிட்டோமா? இப்போ கடகத்துக்கு போகலாமா? இந்த கடகத்துக்கு போகும்பொழுது கடகத்தினுடைய புனர்பூசம் நாலாம் பாதம் என்று சொல்லக்கூடிய குருவினுடைய நட்சத்திரம் புஷ்கர நவாம்ச நட்சத்திரம். அந்த புனர்பூசம் நாலாம் பாதம் அப்படின்னு சொன்னால் அது கடகத்திலே இடம்பெறும் இல்லைங்களா? நவாம்சத்தில் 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 கடகத்திலேயே இடம்பெறும். அதற்கு அடுத்து அதில் இருக்கக்கூடிய புனர்பூசம் பூசம், பூசம் ரெண்டாம் பாதம், பூசம் ரெண்டாம் பாதம். அப்ப பூசம் ரெண்டாம் பாதம்னா நவாம்சத்திலே கன்னியிலே இடம்பெறும். நம்ம முதல்ல சொன்ன ஆறு வீடு. இப்போ புனர்பூசம் பூசம் ஆயில்யம். இந்த ஆயில்யனுடைய நட்சத்திர பாதங்கள் புஷ்கரநாமத்தில் இடம்பெறாது. ஆகையினால இப்போ நான் சொல்லியிருக்கேன், எங்க இதில் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருந்தால் ஒன்றும் தெரியும், நான் சொல்றது உங்களுக்கு புரியுமா சொன்னாலே தெரியல, சரி, இப்போ ஒன்றே ஒரு வேகமாக ஒரு விஷயம் சொல்கிறோம் பாருங்களேன். இப்போ மேஷ மண்டலத்தை மட்டும் சொன்னேன். இப்போ மேஷ மண்டலத்தை வச்சுட்டு சிம்ம மண்டலம் தனுசு மண்டலத்தை எடுக்கணும். இப்போ மேஷ மண்டலத்தில் பரணி மூணாம் பாதம்னு சொன்னால் சிம்ம மண்டலத்தில் பூரம் மூணாம் பாதம், தனுசு மண்டலத்தில் பூராடம் மூணாம் பாதம், நீட்டாக டேலி ஆகிடும். அதே நேரத்தில் மேஷ மண்டலத்தில் கார்த்திகை ஒன்றாம் பாதம்னு சொன்னோம். அதே நேரத்தில் சிம்ம மண்டலத்தில் உத்தரம் ஒன்றாம் பாதம், தனுசு மண்டலத்தில் உத்திராடம் ஒன்றாம் பாதம். இது அமைப்பு. அடுத்து சூரியனுடைய நட்சத்திரமான கிருத்திகை நாலாம் பாதம் சொன்னோம். கிருத்திகை நாலாம் பாதம், உத்தரம் நாலாம் பாதம், உத்திராடம் நாலாம் பாதம், அப்படியே போயிட வேண்டியதுதான். அதே மாதிரி எப்படிமா ரோகிணி ரெண்டு சொன்னோம். ரோகிணி ரெண்டு, ஹஸ்தம் ரெண்டு, திருவோணம் ரெண்டு, அப்படியே வந்துட வேண்டியதுதான். அதுக்கு அடுத்தது திருவாதிரை நாலு, சுவாதி நாலு, சதய நாலு. நல்லா உங்களுக்கே தெரிஞ்ச விஷயத்தை தான் சொல்லிட்டு இருக்கிறேன், நினைவுபடுத்துகிறேன் அப்படின்னு நினச்சிங்க, நினைவு படுத்துவதாக நினைத்து கொள்ளுங்கள். இதில் நான் இப்போ சொல்ல வந்ததை மட்டும் இப்போ தயவுசெய்து சொல்லிடுறேன் கேளுங்க. இந்த புஷ்கர நவாம்சம் என்பது இருபத்தி நாலு பாதங்கள் மொத்தம். இப்போ நீங்கள் பார்த்து இருக்கிறது இருபத்தி நாலு பாதங்களை மட்டும்தான் பார்த்துருக்கீங்க. இந்த இருபத்தி நாலு பாதங்களும் முழுமையாக வேலை செய்வதில்லை. எல்லாமே சிறப்பாக வேலை செய்யுமானா புஷ்கரநாமம்னு சொல்கிறாங்க. சில பேருக்கு புஷ்கரநாமத்திலிருந்து சரியான பலனை வழங்கவில்லை என்று வருத்தப்பட்டு கொண்டவர்களும் உண்டு. அதுக்கு என்ன காரணங்கிறது மட்டும் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். இப்போ நட்சத்திரத்தில் ஒவ்வொரு ஒவ்வொரு ராசிகளையும் ஒன்பது ஒன்பது பாதங்கள் இருக்கு. ஒவ்வொரு ராசியிலையும் ஒன்பது ஒன்பது பாதங்கள் இருக்கு. அந்த ஒன்பது ஒன்பது பாதங்கள்னு சொன்னால் நம்ம திருமண பொருத்தத்தில் இந்த தாரா பலன் என்று ஒன்று சொல்லுவோம். அந்த தாரா பலனையும் ஒன்பது வகையாக வரிசைப்படுத்துவோம். முதல்ல ஜென்மதாரை, அடுத்தது தனதாரை, அப்புறம் விபத்து தாரை, அடுத்தது சேமதாரை, அடுத்தது பிரத்யேகதாரை, அடுத்தது சாதகதாரை, அதற்கடுத்து வலைதாரை, அதுக்கடுத்து மைத்திரதாரை, அதற்கடுத்து பரம மைத்திரதாரை. முடிச்சுக்கிட்டங்களா? என்னமோ சொல்ல வரீங்க. ரைட்டு, நான் முடிச்சுக்கிறேன். சந்தோஷம். எனக்கு ஒன்றும் அதில் வருத்தமே கிடையாது. இன்னொன்று தெரியுங்களா, எனக்கு இந்த மாதிரி எத்தனையோ மீட்டிங்கில் பேசுறதுக்கான சந்தர்ப்பத்தை நிறைய நிறைய வழங்கிட்டு இருக்கிறாங்க. அதனால நல்லது. ஐயா ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு நிமிஷங்க, ரெண்டு நிமிஷம். ஏன்னு கேட்டிங்கன்னா சொல்ல வந்தது சொன்னால் தான் மனசுக்கு ஆறுதலாக இருக்கும். இப்போ இந்த ஒன்பது பாதங்களையும் நம்ம தாரா பலனை சொன்னோம் இல்லைங்க. இப்போ நீங்கள் இந்த புஷ்கரநாமத்தினுடைய பாதங்கள் ஒவ்வொரு ராசியிலையும் எத்தனை எத்தனை பாதங்கள்ல இருக்கணும். பரணி மூணுன்னு சொன்னோம், அது அந்த ராசியில் இருக்கக்கூடிய ஏழாவது பாதம். அப்போ ஏழாவது பாதம் பயன் தராது. வதைதாரை இப்போ அங்கே அங்கே பாங்க, இதையும் அதையும் ஜாயின் பண்ணிங்க, அது ஏழாவது பாதம். அடுத்தது கிருத்திகை ஒன்றாம் பாதம்னு சொன்னோம். புஷ்கரநாமம் கிருத்திகை ஒன்றாம் பாதம் ஒன்பதாவது பாதம். அப்போ ஒன்பதாவது பாதம் பருவமாய் தருதாரை, ஓகே, அதை எடுத்துக்கலாம். அடுத்துங்களா? அடுத்தது கிருத்திகை நாலாம் பாதம்னு சொன்னோம். அந்த கிருத்திகை நாலாம் பாதம் போது அந்த ராசியில் அது மூணாம் பாதம் வதைதாரை எடுக்கக்கூடாது, வேலை செய்யாது. அதுக்கு அடுத்தது ரெண்டு ரோகிணி ரெண்டு, ராஷ்டிரம் ரெண்டு, திருவோணம் ரெண்டுலாம் சொன்னோம் இல்லைங்க. அந்த ரெண்டு அஞ்சாவது பாதம். ஆமாம், ப பித்திதாரை அதுவும் வேலை செய்யாது. ஆச்சுங்களா? அதற்கு அடுத்தது மிருக திருவாதிரை நாலாம் பாதம் அப்படிங்களா? அதானே திருவாதிரை நாலாம் பாதம் போது அந்த ராசியில் அது ஆறாவது பாதம். அது சாதகதாரை, அருமையாக வேலை செய்யும், அருமையாக வேலை செய்யும். அதே நேரத்தில் புனர்பூச ரெண்டாம் பாதம் சொன்னால் குருவனுடைய நட்சத்திரம் சொன்னோம் இல்லைங்க, அது எட்டாவது பாதம், அதாவது மைத்திரதாரை, அது மிகச்சிறப்பாக வேலை செய்யும். அதே நேரத்தில் மிகச்சிறப்பாக வேலை செய்யுங்கிறதுக்கு காரணம் சொல்லணும். சிறப்பாக வேலை செய்யும், மிகச்சிறப்பாக வேலை செய்யும் அப்படிங்கிற மாதிரி முதல் தரம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த புனர்பூசம் ரெண்டு, விசாகம் ரெண்டு, பூரட்டாதி ரெண்டாவது பாதம், புஷ்கரநாதம் பாதங்கள் தானே, அவைகள் முதல் தரமான ப பலனை நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கணும். அடுத்தது பூச புனர்பூசம் நாலாம் பாதம் ஜென்மதாரை, அது அந்த ராசியில் அது ஒன்று, அந்த ராசியில் அது ஒன்றாம் பாதம். அதனால அது ஜென்மதாரைன்னு வர்றதுனால அதுவும் வேலை செய்யாது. ஆகையினால பூசம் ரெண்டாம் பாதம், சனியினுடைய நட்சத்திரம் ரெண்டாம் பாதம்னு சொன்னோம். அது சூரியனை சொன்னதை போல சூரியன் நாலாம் பாதம்னு சொன்னோம், நினைவு இருக்கா? ரிஷபத்தில் கிருத்திகை நாலாம் பாதம், அது மூணாவது தார நட்சத்திர பாதமாக வருது, அது விபத்து தாரை, வேலை செய்யாதுன்னு சொன்னோம், நினைவு இருக்கா? அதை போலவே அதை போலவே பூச ரெண்டாம் பாதம்ங்கிறது அந்த ராசியில மூணாவது பாதம். ஆகையினால் அதுவும் விபத்து தாரை, அதுவும் வேலை செய்யாது என்று கூறி ஒரு இனிமையான ஒரு சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.
ஐயாவுடைய பேச்சை கேட்டு வளர்ந்த இந்த ஜோதிடத்தில் நான் இதே மண்டபத்தில் ஐயா அவைத்தலைவராக இருந்து விழா எடுத்திருக்கும் போது கடகம் ராமசாமி ஐயா மூலம் எடுத்தபோது ஒரு ஓரத்தில் நின்று உட்கார்ந்து கொண்டு இருந்து பார்த்தவர் தான் நான். பழனி தங்கம் ஐயா எங்கே இருந்தாலும் உள்ளுக்குள் வரவும். ஐயா பார்த்தீங்கன்னா டிஎன்ஏவை பற்றி அதிக மேடையில் பேசியிருப்பார். அந்த டிஎன்ஏவில் ஐயா ஒரு ரூட்டில் சொல்லுவார், நான் ஒரு ஷார்ட் ரூட்டில் சொல்லுவேன். எப்பயுமே அந்த புஷ்கர நவாம்சத்தை மேலும் விளக்கிறதுக்கு இன்னொரு ஐயா தயாராக இருக்கிறார், ஒரு விஐபி ஜாதகத்தை போட்டு. அதுக்கு முன்னாடி எனக்கு புரிஞ்ச அளவுக்கு சொல்லலாம் இல்லையா புஷ்கர நவாம்சத்தை பற்றி. எனக்கு குரு பகவான் இப்ப புஷ்கர நவாம்சத்துல இருந்து தான் தசை நடத்துறார். புனர்பூச ரெண்டாம் பாகத்துல இருந்து தான் தசை நடத்துறார். இருந்தாலும் நான் மிதுன லக்கணம். ஐயா தேவராஜன் ஐயா காலையில் சொல்லும் போது ராஜா சங்கர் கடக லக்கணம்னு சொன்னார். அது எதனால் சொன்னார் அப்படின்னா, லக்கணாதிபதி போய் கடகத்தில் ஆயில்ய நட்சத்திரத்தில் நிற்கிறதுனால சொன்னார். உங்கள் வீட்டில் மிதுனம் மீனம் செவ்வாயோடைய வீடுகள் சம்பந்தப்படணும்னு கேட்டார். நான் அதுக்கு சொன்னேன், ஐயா என்னுடைய லக்கணாதிபதி கடகத்தில். எங்கள் குருநாதர் சொன்னது லக்கணாதிபதி எங்கே இருக்கிறாரோ அதை லக்கணமாக போட்டு வேலை செய்யும் அப்படின்னு. அப்போ நான் பார்த்தீங்கன்னா இந்த தலைவர் பதவிக்கு நமக்கு பாதகமாக இருக்கு, நான் மிதுன லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி பாதகம் தானே செய்யும் அப்படிங்கிறதுனால தான் நோட்டில் எட்டு பாருங்க, என்ட்ரி நோட்டில் முதல் பேர் சுப்பிரமணியன் பேர் தான் எழுதியிருப்பேன்.
ரெண்டாவது பேராக தான் என்னுடைய பேரை எழுதியிருப்பேன். அதிக டிகிரி வாங்கின கிரகமும் எனக்கு சந்திரன் தான். அப்போ இந்த மீட்டிங் சக்ஸஸாக நடக்கணும் அப்படின்னா என்னுடைய பேர் ரெண்டாவதாக வரணும் அப்படிங்கிறதுனால தான் அந்த புஷ்கர நவாம்சங்கிறது இந்த தலைவர் பதவி கொடுத்தது, எனக்கு வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுத்தது, இப்படி பல வெற்றிகளை கொடுத்துருக்கு. பாதகம்னே மட்டும் எடுக்கக்கூடாது, எந்த ரீதியாக வேணாலும் ஜோதிடத்தை திருப்பி பார்க்க தெரியணும். சரி, இந்த புஷ்கர நவாம்சத்தை பற்றி சொல்லிடுறேன். எல்லாரும் ஆர்டராக எழுதிக்கலாம். கிரகங்களை ஒன்பது கிரகங்கள் ஆர்டராக எழுதி தரோம் இல்லையா? சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. இப்போ சூரியனுடைய நட்சத்திரம் ஒன்று நாலும் வந்து புஷ்கர நவாம்சம். சந்திரனுடைய நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் புஷ்கர நவாம்சம். செவ்வாயோடைய இது புஷ்கர நவாம்சம் வாங்கலை, நட்சத்திரங்கள் இல்லை. புதனுக்கும் இல்லை. குருவுக்கு ரெண்டு நாலு. அடுத்தது சுக்கிரனுக்கு மூணாம் பாதம் மட்டும். அடுத்தது சனி பகவான், அதுக்கு ரெண்டாம் பாதம் மட்டும். ராகுக்கு நாலாம் பாதம், ராகுடைய நட்சத்திரம் நாலாம் பாதம். கேதுக்கு புஷ்கர நவாம்சம் வாங்கலை. இதை ஞாபகம் வச்சுக்கிட்டு ஐயா மேற்கொண்டு சொன்னார் இல்லையா தாரை, அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அடுத்ததாக இளம்பிள்ளையைச் சேர்ந்த கணேசன் ஐயா பேச வருவதற்கு முன்பு தாராபுரத்திலிருந்து வருகை தந்திருக்கும் மகேஷ்குமார் ஐயா அவர்கள் ஒரு புதுமையான முறையில யோசிச்சுட்டு வந்திருக்கிறார். சரி, புஷ்கர நவாம்சத்துக்கு மேலும் ஒரு விளக்கம் நரேந்திர மோடி ஐயாவுடைய ஜாதகத்திலிருந்து ஒரு விளக்கம் தரப்போறாரு ஐயா, கேட்டுக்கலாம்.
ஒரே நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம். புஷ்கர நவாம்சத்தை பற்றி மிக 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 தெளிவான முறையில் சொன்ன அருமை நண்பர் ஸ்ரீ சௌராஜன் ஐயா அவர்களுக்கு பாராட்டுக்கள். அதே போல் அதை கொஞ்சம் சுருக்கி சொன்ன தலைவர் ராஜாசங்கர் அவர்களுக்கும் மிகுந்த பாராட்டுக்கள். இப்போ ராஜாசங்கர் சொன்னதை தான் நானும் சொல்ல போகிறேன். இதை நினைவில் வச்சுக்கிறதுக்கான ஒரு வழி, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அவர் சொன்னதே தான் நானும் சொல்ல போகிறேன். இப்போ சூரியன் அப்படின்னு எழுதியிருப்பீங்க. சூரியனில் நியூமராலஜி நம்பர் என்னங்க?
அந்த சூரியன் பக்கத்தில் ஒன்று போட்டுக்குங்க, போட்டிருப்பீங்க. ச சந்திரனுக்கு நியூமராலஜி பிரகாரம் என்ன? ரெண்டு இருக்கும் பாருங்க. சந்திரனா இன்னொரு கிரகம் உடனே ஞாபகம் வரும், சனி. சனிக்கு ரெண்டு தான், அது எப்போ சந்திரன் பக்கத்தில் போட்டுக்குங்க. அடுத்து குரு. குருவுக்கு பகை கிரகம் எது? ஆறு வரும். ஆறு பாதம் வராது நம்மளுக்கு. அது ரெண்டாக உடச்சி ரெண்டு ப்ளஸ் நாலு இல்லைங்களா? ரெண்டு ப்ளஸ் நாலு ஆறு, சுக்கிரன் பகை. அப்போ குருவுக்கு ரெண்டாம் நம்பரும் நாலாம் நம்பரும். சுக்கிரனுக்கு பகை கிரகம் எது? மூணாம் நம்பரு. அந்த மூணாம் நம்பர் போட்டுக்குங்க. ராகுவுக்கு நியூமராலஜி பிரகாரம் என்ன நம்பரு? அப்படி போட்டுங்க. அவ்வளோதான், அவ்வளோதான் புஷ்கர அம்சம். நியூமராலஜி தான், நியூமராலஜி தான் அப்படி கொண்டு வரீங்க. நினைவுபடுத்திக்கிறதுக்கு தான். டக்குன்னு இப்போ ஞாபகம் வரும். நம்ம விபத்து தாரை, மிருத்யு தாரை இதெல்லாம் ஞாபகம் கொண்டு வர முடியாது. அதனால் சுருக்கமாக வச்சுக்கலாம். நியூமராலஜி பிரகாரம் வச்சுக்கிட்டிங்கன்னா சரியாக வரும். இப்போ வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் ஜாதகம் உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? பதினேழு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, பதினேழு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. நேரம் வந்து காலையில் பதினோரு மணி. வாட் நகரில் பிறந்தார். சரி, இவருக்கு இப்போ நடக்கிறது செவ்வாய் திசை. ஏன்னா முழுசு சொல்லிட்டு வர்றதுக்கு காலம் அப்புறம் சொல்கிறேன் நான். செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் விருச்சிகத்தில் இருக்குது. அவர் விருச்ச இலக்கணம் விருச்சிக ராசி. ஐயா அவர்கள் விருச்ச இலக்கணம் விருச்சிக ராசி. அந்த விருச்சிகத்தில் செவ்வாய் இருக்குது. விசாகம் நாளில் புஷ்கர நவாம்சம் தானே அது இல்லைங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ஓடிக்கிட்டு இருக்குது செவ்வாய் திசை. இப்போ நடக்கிற புத்தி சனி புத்தி. சனி சிம்மத்தில் உத்தரம் ஒன்று, சனி சிம்மத்தில் உத்தரம் ஒன்று. இது புஷ்கர நவாம்சம் தானே. அப்போ புஷ்கர நவாம்ச திசையில் புஷ்கர நவாம்ச பாதத்தில் இருக்கக்கூடிய புத்திநாதன் சனி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஓடிக்கிட்டு இருக்குது. அப்போ தான் எலெக்ஷன் நடந்துச்சு. அதில் வெற்றி பெற்று ஊசலாடி போராடி மீண்டும் ஒரு பிரதமரானார் அப்படிங்கிறத குறிப்பிடத்தக்கது. அந்த புஷ்கர நவாம்சம் வேலை செய்யுது. இப்போ ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே நம்ம புஷ்கர நவாம்சம் இருக்குதான்னு இப்போ ஈஸியாக பார்த்துடலாம். அதனுடைய திசை நடக்குதான்னு பார்க்கணும். குழந்தை பிறந்ததுலேருந்து அந்த கிரகம் அங்கே தான் இருக்குது பிரதமருக்கு. விசாகனால தான் செவ்வாய், உத்தரவுனால தான் சனி. ஆனால் எப்போ வேலை செஞ்சது? அந்த செவ்வாய் திசையில்.
பிரதமராக இருந்துட்டு இருக்கிறாரு. இன்றைக்கி பதிமூணு வருஷமாக இருந்துட்டு இருக்கிறார் செவ்வாய் திசையில். இப்போ சனி புத்தி வந்தப்புறம் மே மாதத்துலேருந்து மீண்டும் எலெக்ஷன் வச்சு அவரே தான் பிரதமராக வந்திருக்கார். அப்போ அதனுடைய திசா புத்தி நடக்கும்போது தான் ஒவ்வொரு கிரகமும் வேலை செய்யும் என்பதை கூறி ஐயா அவர்கள் மகேஷ்குமார் பேசின அப்புறம் மீண்டும் வந்து என்னுடைய தலைப்பு மணமான பெண்ணை மணப்பவர் யார், இதுதான் எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு.